அறிவு திருவிழா என்ற காலத்தின் கட்டாயத்தின் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இவ்வளவு ஆர்வத்தோடு இந்த அறிவு திருவிழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்திலே இவ்வளவு பெரிய ஒரு புத்தக கண்காட்சியை, அறிவு திருவிழாவை மிக சிறப்பாக நடத்த உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய, துணை செய்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் அணியை சார்ந்த அத்தனை சகோதரர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை இந்த மேடையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் இமயம் அவர்களுக்கு, அதே போல பேராசிரியர் மு. ராமசுவாமி அவர்களுக்கு, முருகேச பாண்டியன் அவர்களுக்கு, சுகுணா திவாகர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உதயநிதி அவர்கள் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திலே, தருணத்திலே இந்த நிகழ்ச்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது, பல்வேறு கணைகள் நம்மை நோக்கி வீசப்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த திசையிலிருந்து எந்த தாக்குதல் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று தெரியாத அளவிற்கு பல்முனை தாக்குதல். ஏன்னா அவங்களுடைய ஒரே டார்கெட் நம்ம தான். பாரம்பரிய எதிரிகள், பரம்பரை எதிரிகள் எல்லாமே திமுக தான். அதுக்கு பெருமையா கைத்தட்டக்கூடிய ஒரே கட்சி இருக்குன்னா அதுவும் திமுக தான். அவங்கள வேற எதிர்த்து நின்னு அறிவியல் ரீதியாக கேள்வி கேட்பதற்கோ, கருத்தியல் ரீதியாக அவர்களை மறுத்து பேசுவதற்கோ வேற யாரும் கிடையாது. நம்ம மட்டும்தான் அவங்களுக்கு வழிவிடாமல் கருத்தியலாக இருக்கட்டும், அந்த அரசியல் வழியாக இருக்கட்டும், அறத்தின்பால் நின்று அவர்களை எதிர்க்கக்கூடியவர்கள் நாம் மட்டும்தான் என்ற அந்த தெளிவு தெரிவு அவங்களுக்கு இருக்கிறதுனால எல்லா விதத்திலையும்